அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் மத்தா என்றால் என்ன, அதை எவ்வாறு படிக்க வேண்டும் என்று பார்த்தோம். மூன்று மத்தாக்கள் இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். முதலாவதாக அலிஃப் மத்தா. அலிஃப் மத்தாவை பற்றி இன்றைய பாடத்தில் விரிவாக பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் மத்தா என்று சொன்னால் அலிஃபிற்கு முன்னால் அந்த எழுத்திற்கு கண்டிப்பாக ஃபத்ஹா, அதாவது ஜபர் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டும்தான் அதை நாம் இழுத்து படிக்க முடியும். உதாரணத்திற்கு அலிஃப் இருக்கிறது, அதற்கு முன்னால் உடைய எழுத்து பா, அதற்கு மேலே ஃபத்ஹா இந்த குறியீடு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பா அலிஃப் ஃபத்ஹா பா. உதாரணத்திற்கு ஆங்கிலத்தில் BA பா, இன்னொரு ஏ சேர்ந்தது என்று சொன்னால் பா என்று நாம் இழுத்து படிப்போம். அதே தான் அரபியிலும் பிக்கு இணையான எழுத்து பா, ஏவிற்கு இணையான ஹரக்கத் ஃபத்ஹா, அடுத்த ஒரு ஏவிற்கு இணையான அந்த எழுத்து அலிஃப். எவ்வாறு BAA இருந்தால் பா என்று சொல்லுவோமோ அதே போல் பா ஃபத்ஹா பா, அதனோடு ஒரு அலிஃப் சேர்ந்து இருந்தால் பா என்று படிக்க வேண்டும். இதுதான் லாங் ஓவல்ஸ், அதாவது அலிஃப் மத்தா. அடுத்த உதாரணங்களை பார்க்கலாம். ஷா ஏற்கனவே நமக்கு தெரியும். அலிஃப் இதோடு சேர்ந்திருப்பதால் இது ஷா என்று ஒரு அலிஃப் இழுத்து படிக்க வேண்டும். அடுத்தது ஹ த ஷா ஹ த. அதே போல் ஆங்கிலத்தில் ஷா ஷா ஹ ஷா ஹ த ஷா ஹ த. ஒன்று நினைவில் வைக்க வேண்டும், இந்த எழுத்துக்களை நாம் சற்றும் இழுக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் இதற்கு அலிஃப் கிடையாது. ஷா இதை மட்டும்தான் இழுக்க வேண்டும். ஹத ஷா ஹத. அடுத்த உதாரணம் ஹா ஹா. ஒரு ஹாவிற்கு ஹா, ஒரு ஏவிற்கு ஃபத்ஹா, ஒரு அலிஃபிற்கு இணையானது ஒரு ஏ. ஹா ச ச ப ப ஹா ச ப. மீண்டும் ஒரு முறை ஷா ஹ த ஷா ஹ த ஹா ச ப ஹா ச ப. மாணவர்கள் இதை தொடர்ந்து பயிற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் யா மத்தாவை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.